அன்பு நேயர்களே வணக்கம். கவியரசு கண்ணதாசன் ஆண்டாள் மீது ரொம்ப பக்தி உடையவர். இப்ப நாளன்னைக்கு ஆடிப்புறம்ங்கிறதால நம்ம இந்த பதிவை நம்ம கொடுக்கிறோம். அவரே தன்னுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்திலையும் தனி கட்டுரையிலையும் பல முறை சொல்லியிருக்கிறார். ஒரு விதம் பாருங்க, அவர் பேச ஆரம்பிக்கும் பொழுது பல இடங்கள்ல ஆண்டாளுடைய பாசுரத்தை பாடித்தான் ஆரம்பிப்பார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழிகள் புக்கு முகர்ந்து கொடு ஆத்து ஏரி. அவர் சொல்லுவார், இதுல இருக்கக்கூடிய ழகரம் இருக்குது இல்லையா, இந்த பாட்டை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தமிழ் தானே வரும் என்பார். தமிழ் தானே வரும். நம்ம மறந்துட்டோம். இந்த கவியரசு கண்ணதாசனுக்கு ஆண்டாள் மீது அளவு கடந்த ஒரு மதிப்பு. இப்ப ஆண்டாளுடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அவ வில்லிபுத்தூர்ல வந்து பெரியாழ்வானுடைய பெண் பிள்ளையாக ஒரு துளசி செடி அடிவாரத்திலே பிறந்தாள். அதை எடுத்து அவர் வளர்த்தார். அப்புறம் பூமாலை பாமாலை கட்டி கொடுத்தாள். திருப்பாவை பாடினாள், நாச்சியார் திருமொழியை பாடினாள். அப்புறம் இறைவனே தனக்கு கணவனாக வாய்க்க வேண்டும் என்று நினைத்தார். அப்படி நினைச்சு அந்த கணவனாக அந்த எம்பெருமானையே அடைந்தாள். அவளுடைய இலக்கியம் மிகச்சிறந்த இலக்கியமாக, ஒரு பக்கம் வந்து பக்தி இலக்கியம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ், இது எல்லாம் சேர்ந்து அவளுக்கு தமிழ் இலக்கிய உலகத்திலேயும் பக்தி உலகத்திலேயும் ஒரு தனி இடத்தை பெற்று தந்திருக்கிறது என்பதெல்லாம் கண்ணதாசன் அடிக்கடி சொல்லுவார். அவர் சொல்லுவார், இப்ப நான் எழுதுற என்ன இத்தனை பாட்டுகளுக்கும் அந்த சொற்களை எடுத்து கொடுத்தது இந்த இலக்கியங்கள் தான். குறிப்பாக ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி பாடல்களிலே நான் ஆழங்கால் பட்டதினால் என்னாலே திரைப்பட பாடல்களிலே நல்ல பலமான சொற்களை பயன்படுத்த முடிகிறது. புதிய புதிய சொற்களை எல்லாம் அவள் எடுத்து கொடுக்கிறாள் அப்படின்னுட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இப்போ ஆண்டாளுடைய கதையை எவ்வளவு விரிவா வேணாலும் சொல்லலாம். ஆனா ஆண்டாளுடைய கதையை நாலு வரியில கண்ணதாசன் சொல்றார் பாருங்க, அதுதான் அவருடைய ஆற்றல். அவர் என்ன சொல்றார்? சூடி கொடுத்தாள், பாவை படித்தாள். திருப்பாவை சூடி கொடுத்தாளன்னா தான் கழுத்துல போட்டுக்கிட்டு அந்த மாலையை எடுத்து பெருமாளுக்கு போட்டா அப்படிங்கிறது வரலாற்றுல ரொம்ப முக்கியம். அதான் பெருமாள் ரொம்ப உகந்தார், அதனால அவளுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி என்னட்டு பேர். அந்த ஒரு விஷயம்தான் ஆண்டாள் கதையிலே ரொம்ப முக்கியமான விஷயம். இத ஒரு தங்கைக்காக அண்ணன் பாடுவது போல் அமைந்த ஒரு பாட்டுல இவர் சொல்றார், சூடி கொடுத்தாள் பாவை படித்தாள். அடுத்த வரி எழுதுறார் பாருங்க, சுடராக என்னாலும் தமிழ் வானில் ஜொலித்தாள். இலக்கிய உலகத்திலே ஆண்டாளுக்கு ஒரு நிரந்தர இடம் இருக்கிறது. சுடராக என்னாலும் எத்தனை சொல்றான், எட்டாம் நூற்றாண்டுன்னு சொல்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கூட ஆயிடுச்சு இல்லையா? எட்டாம் நூற்றாண்டுன்னா என்ன ஆயிடுது? அதுல ஒரு பன்னெண்டு, இதுல ஒரு ரெண்டு, பதினாலு, ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகுது. அவர் எழுதுறார், என்னாலும் தமிழ்வானில் ஜொலித்தாள். ஆண்டாளுடைய பாசுரங்களை விட்டு விட்டு நம்ம தமிழ் இலக்கியத்தை வந்து என்ன பண்றது, ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னாலும் தமிழ்வானில் ஜொலித்தாள் கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள். ஆண்டாள் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன, ஆளுகின்றவள், கட்டுப்படுத்துபவள் அப்படின்ட்டு அர்த்தம். அதுதான் அந்த கதையில முக்கியம். இறைவனையே மாலையால் கட்டி போட்டாள். இவர் சொல்றதெல்லாம் பெருமாள் கேட்டார். அப்படி இறைவனையே தன் வசப்படுத்தியவள், தன் ஆளுகைக்கு உட்படுத்தியவள் என்பதனாலே அவளுக்கு ஆண்டாள் என்று பேரு. கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள், கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள். இவ்வளவுதான் அந்த பாட்டு. இப்ப ஆண்டாளுடைய வரலாறுல இதுல ஏதாவது விட்டு போயிருக்காங்கன்னா விட்டு போகல, நாலு வரிதான். அழகா சவுந்தரராஜன் பாடுவார். அண்ணன் ஒரு கோயில் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த பாட்டு ரொம்ப அழகா போட்டிருப்பார். பாருங்க, ஒரு சரணத்தை எழுதுகின்ற பொழுது ஆண்டாளுடைய வரலாறு, ஏன்னா அப்போ அந்த தங்கையே ஆண்டாள் மாதிரி ஆண்டாள் கொண்டையெல்லாம் போட்டு உட்கார வச்சு ஆண்டாள் மாதிரியே பாக்குறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா திருமணங்களிலே பெண்ணை அலங்கரிக்கின்ற பொழுது ஆண்டாள் உருவம் மாதிரி ஆண்டாள் கொண்டையை போட்டு ஆண்டாள் மாலையை போட்டு முடிஞ்சா அந்த வில்லிபுத்தூர்ல இருந்து ஒரு கிளியையும் வாங்கி கொடுத்து, அது அந்த மேக்கப் ஆட்டம் ஒரு மேக்கப் சொல்ல முடியாது. ஆனா இப்ப அது எல்லாம் ரொம்ப பேர் செய்யறது இல்லைன்னு வச்சுக்கிங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்னா போயிட்டாங்க, ரொம்ப மாடர்னா போயிட்டாங்க. அதுவும் நிச்சயதார்த்தத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடையே ஒரு விதமா இருக்கு. அதே அதை பத்தி அதை இஷ்டப்பட்டதை வச்சுக்கிறாங்க. ஆனா சொல்றாரு, இது வந்து அந்த காலத்துல எடுபட்டது. கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள், சரணத்துல இது பாடுறார். அதே மாதிரி இன்னொரு பாட்டுல கூட அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டேன், அந்த பாட்டுல கூட பாத்தீங்கன்னா அந்த ஆண்டாளுடைய மாலையை பத்தி சொல்றார். தான் சூடி மலர் தந்த ஆண்டாளிடம் நாம் சூட மலர் மாலை நாம் வாங்குவோம். அதாவது இப்பயும் அந்த நாச்சியார் கோயில்ல வந்து, நாச்சியார் கோயிலுங்கிறது ஆண்டாள் கோயில், வில்லிபுத்தூர் கோயில், ஆண்டாள் கோயில். அங்க பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க ஆண்டாளுடைய மாலையை எடுத்துட்டு போயிட்டு அந்த மாலையை வந்து வீட்டுல வச்சு அவங்க பூஜை போட்டு அவங்க அதை வழிபடுவது, பிரார்த்தனை பண்றது உண்டு, சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும்னுட்டு. ஆண்டாள் மாலையை தந்தா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுன்னா பெருமாளே அப்படிதான் விரும்புறார். அதனால இந்த இந்த ஒரு சின்ன வரலாறு, அது ஒரு நுட்பமான வரலாறு. ஆண்டாள் தேருக்கு முன்னாடியே ஒரு சின்ன தேர் ஒண்ணு, சப்பர தேரை எல்லாம் இழுப்பாங்க சுத்தி இருக்கிற கிராமங்கள் எல்லாம். இவ்வளவு மரபுகளையும் ஒரு பாடல, திரைப்பட பாடலை கொடுத்து, இதுதான் மரபு, இதுதான் ஆண்டாளுடைய பாசுரம், ஆண்டாளுடைய பாசுரங்களை எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை, ஒரு திரைப்பட பாடல் தானே, எப்படியாவது எழுதிட்டு போகலாம் இல்லையா? ஆனால் திரைப்பட பாடல்கள் அதிகம் பேர் கேட்கின்ற பாடல்கள், ஆண்டாள் பாசுரங்களை அவர்கள் தேடி படிக்க வேண்டும். இந்த திரைப்பட பாடல்களை கேட்டால் அந்த உணர்வு அவர்களுக்கு வரும் அப்படின்னுட்டு அவர் நினைச்சு எழுதுறார் பாத்தீங்களா? அதுதான் கண்ணதாசன். ஆடி பூரம் வருது, ஆண்டாளுடைய நாள். அப்படிப்பட்ட நாளிலே ஆண்டாளை பத்தி கவியரசர் என்ன நினைச்சார் என்று நாலு வார்த்தை நம்ம சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு.